என்ன என்ன எழவு கோபி இது.
என்ன என்னங்க இது? ஆ?
Vijay கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை வந்து ரொம்ப கேலிக்குத்தான ஒரு அறிக்கையா இது இருக்கு. அவருக்கு அவரே முரண்பட்டு அந்த கடிதத்தை எழுதி இருக்கிறாரு.
இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
ரெண்டாவது பாயிண்ட்லயே பிரச்சனையை முடிச்சிட்டாரு. இந்த வடிவேலு காமெடி ஒண்ணுல வந்து வடிவேலு வந்து யாருகிட்ட நாங்கெல்லாம் பஸ்ல கம்பியே பிடிக்காம நிப்போம்டா அப்படின்னு நிப்பாப்புல.
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு.
பிரேக் அடிச்ச உடனே உய் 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 உய்ன்னு ப- பறந்து போய் கீழே விழுந்து மண்டை உடையும். அந்த மாதிரி மண்டை உடைவதற்குத்தான் Vijay கூட்டி செல்லுமே தவிர இது எந்த விதத்திலும் ஒரு ஸ்திரமான ஜனநாயகத்தை வெளிப்படுத்தக்கூடிய அறிக்கையாக Vijay அவர்கள் எழுதவில்லை. கமலஹாசன் பேசுறது கூட இன்னைக்கு புரியுது, இவர் பேசுறது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பெரும் குழப்பவாதியாக தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறார் Vijay. Vijay வந்து ஒரு பூமராக பரிணமித்துக் கொண்டிருக்கிறார்.
Boomer uncle, Yes. Boomer uncle, எப்படி அங்கிள் பூமர்?
பூமர் தனத்தை அவர் கைவிட்டு விட்டு ஆரோக்கியமான அரசியல் போக்கை கையில் எடுப்பார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு துளியும் கிடையாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் Indrakumar தேரடி இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல், தமிழ்நாட்டிற்கு மட்டுமில்லை தென் மாநிலங்களுக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல். ரொம்ப குறுகிய காலம்தான் இருக்குது இதை தடுப்பதற்கு. உடனடியாக எல்லா கட்சிகளும் இணைந்து இதற்கு எதிராக குரல் கொடுக்கணும். அது தொடர்பாக விவாதிப்பதற்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டம் அழைப்பு விடுக்கப்பட்டு தமிழ்நாடு அரசால திமுக அரசால் அழைப்பு விடுக்கப்பட்டு விடுக்கப்பட்டு இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த சமயத்துல தவெக தலைவர் Vijay அவர்கள் இந்த பிரச்சனை தொடர்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கை முன்னுக்கு பின் முரணான பல விஷயங்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. முதல்ல நான் தொடக்கும் போது தொடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு விஷயத்த சொன்னேன் பாத்தீங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால எல்லா கட்சிகளும் வாங்க, உங்களுக்கு வேற டிஃப்ரென்சஸ் இருந்தா கூட மறந்துருங்க, இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்முடைய உரிமையை காப்பாற்ற வேண்டிய சமயம் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது முதலமைச்சரால. அதை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு கட்சிகள் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவு பேர் வந்து சேர்ந்திருக்காங்க. அதிமுக பிரதான எதிர்கட்சியான அதிமுக கலந்துருக்கு, முக்கியமான கட்சிகள் எல்லாமே கலந்துருக்கு, இவர் கட்சியை சேர்ந்தவரும் கலந்துருக்கிறாங்க, பிரதிநிதியாக ஆனந்த் அவர்கள் கலந்துருக்கிறார். ஆனா இந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டத்திற்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் இந்த அறிக்கையில் இடம்பெற்றிருப்பது அப்படின்றதா ரொம்ப முக்கியமான ஒன்று. முதல்ல இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சு என்ன பிரயோஜனம்? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு கருத்தும் சொன்னாங்க, முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போய் கேன்டீன்ல வந்து வடை சாப்பிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. அதை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய வகையில எண்ணிக்கை அதிகரிச்சா என்ன, அவங்களுக்கு வந்து குடியிருப்பு கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், இன்னும் காசு அதிகமாகும், எதுக்கு பேசுறதுக்கு கூட அங்க வந்து போதிய நேரம் ஒதுக்கப்படலை, பேலட் முறைப்படி தான் அந்த பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கப்படுது அப்படின்ற மாதிரி எல்லாம் கருத்தை முன் வச்சிருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த அறிக்கை?
ரொம்ப கேலி கூத்தான ஒரு அறிக்கையா இது இருக்கு. அவருக்கு அவரே முரண்பட்டு அந்த கடிதத்தை எழுதி இருக்கிறாரு. மொத்தம் ஒரு நாலஞ்சு பாயிண்ட் போட்டிருக்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட்லயே பிரச்சனையை முடிச்சிட்டாரு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எதுக்கு மறுபடியும் மூணு பாயிண்ட் இதுல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னா, பிரச்சனை இருக்குன்றியா இல்லைன்றியா? கமலஹாசன் பேசுறது கூட இன்னைக்கு புரியுது, இவர் பேசுறது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பெரும் குழப்பவாதியாக தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறார் விஜய். முதல்ல விஜய் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை வந்து ஒரு கடுமையான பியூரோக்ராட்டிக் வாடை அடிக்கக்கூடிய ஒரு அறிக்கையாகத்தான் இதை பார்க்க முடியும்.
எழுதி கொடுத்தவர் வந்து ஒரு முன்னாள் பியூரோக்ராட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா, அது யாருன்ற வரைக்கும் நம்ம வேண்டாம், அது அவங்களே சொல்லுவாங்க.
யூகிக்க முடியுது.
ஆமா, அது அவங்களே சொல்லுவாங்க. ரிட்டையர் ஆனவங்களா, சர்வீஸ்ல இருக்கிறவங்களா, டெல்லிக்கு என்கொயரிக்கு போயிட்டு வந்தவங்களா, யாரா யாரா வேணா இருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி. அவர் அறிக்கையில ஜனநாயகத்தின் ஆணிவேர் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் ஆகும். தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெற வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையர்கள் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் மட்டுமே நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்னு போட்டுட்டு, இதில் கவனிக்கப்பட வேண்டிய மற்றொரு விஷயம், டீலிமிட்டேஷன் கமிஷனுக்கு தேர்தல் ஆணையரும் ஒரு உறுப்பினராக இருப்பாரு. அப்போ ஒருமித்த கருத்து இல்லாம தேர்ந்தெடுக்கப்படுபவர் வந்து எப்படி டீலிமிட்டேஷன் கமிஷன்ல செயல்பட முடியும், அதை மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க அப்படின்னு டீலிமிட்டேஷன் கமிஷனுடைய கான்ஸ்டிடியூஷன்ல வந்து ஒரு பிரச்சனைகளை எழுப்புறாரு. இப்ப இது வந்து கமிஷன்லயும் பிரச்சனை இருக்குல்ல அப்படின்றது ஓகே தான், புரியுது. ஆனா அதை இவர் எடுத்துட்டு வருவதற்கான நோக்கம் என்ன அப்படின்றதுதான் இதுல கேள்விக்குறியாகுது. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்தியா கூட்டணி கட்சிகள் முன்வைத்து பிரச்சாரம் பண்ணதுல ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சாரம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையமே வந்து விலை போனதாக இருக்கிறது, பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுவதற்காகவே bjp நேரடியாக நியமிக்கின்ற தேர்தல் ஆணையரை கொண்டதாக இது இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். அந்த தேர்தலை இவர் என்ன பண்ணாரு? புறக்கணிச்சிட்டாரு. அந்த தேர்தலில் பங்கேற்பே இல்லைன்னு புறக்கணிச்சிட்டாரு. அந்த தேர்தலில் தேர்தலில் பங்கேற்காத இயக்கங்கள் எத்தனையோ இருக்கிறது. மே பதினேழு மாதிரியான அமைப்புகள் கூட இருக்கிறது. வெவ்வேறு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரும் ஆதரிப்பாங்க. இப்ப அவங்க முன்வைத்து பேசும்போது கூட இந்த பிரச்சனைகளை எல்லாம் வலியுறுத்தி இதற்கு தீர்வு காண யார் சரியானவர்களோ அவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம அவங்களே விமர்சிக்கிறோம். தெளிவா ஒருத்தரை கையை காட்டு, நாலஞ்சு பேரை நாலஞ்சு இடத்துல கையை காட்டாதீங்க அப்படின்னு அவங்களே நம்ம விமர்சிக்கிறோம். ஏன்னா பாசிச காலம் அப்படின்றதுனால நம்ம ஒரு சிங்கிள் ஸ்டாண்ட்ல இருக்க வேண்டிய தேவை வருதுன்ற அடிப்படையில. இப்ப இவர் வந்து அதுக்கும் வெளியே நின்னுகிட்டு டீலிமிட்டேஷன் கமிஷன்ல தேர்தல் ஆணையர் வந்தா பிரச்சனை ஆகும். அப்ப போன தேர்தலில் நீ வந்து இதை பேசியிருக்கணும்ல, இது பிரச்சனையா இருக்குன்னு உனக்கு தெரியுது, அதை நீ புரிஞ்சிருக்கிற அப்படின்னா அதை நீ பேசியிருக்கணும். அதை பேசல. ஏன் பேசல அப்படின்னா இவருக்கு அது தெரியாது. எழுதின பியூரோக்ரேட் வந்து சரி இது ஒரு கருத்து, இதை ஒண்ணு எழுதி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருக்கிறாரு, அவ்வளவுதான். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்ல தலைகீழா குதிச்சிட்டாரு. நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பேசுவதற்கான நேரமே இல்லாத போது அதுல இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவமே ஒரு தேவையற்றதாக இருக்கிறது. வேறு சில ஜனநாயக பிரச்சனைகள் இருக்கிறது. அப்படி வேற என்னப்பா ஜனநாயக பிரச்சனையில நீ பார்த்துட்ட? இதெல்லாம் ஜனநாயக பிரச்சனை இல்லை அப்படின்னா இது டிரான்ஸ்பார்மர்களின் பிரச்சனையா, அல்லது அயலுலகவாசிகளாகிய வேற்று கிரகவாசிகளாகிய ஏலியன்களின் பிரச்சனையா, இல்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி ஃபியூச்சர் பீயிங்ஸ் ஏதாவது ஒரு பிரச்சனையோட வந்து நிக்கிறாங்களா அப்படின்றத நீ தெளிவுபடுத்தணும்ல. கொள்கை தலைவராக நீ ஏற்றுக்கொண்டதுல ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வந்து அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் வந்து ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்லுகிறார். அரசியல் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் சமூக ஜனநாயகத்தை நாம் அடையவில்லை. சமூக ஜனநாயகத்தை சீர்படுத்தாமல் இந்த அரசியல் ஜனநாயகம் சிறப்பாக இயங்க முடியாது. ஆனால் இந்த அரசியல் ஜனநாயகத்தின் வழியாகத்தான் சமூக ஜனநாயகத்தையும் நாம் பெறுவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். கேட்பதற்கு குழப்பமா இருக்கலாம், ஆனா இது ரொம்ப தெளிவான ஒரு பார்வை. கான்ஸ்டிடியூஷனல் வே அப்படின்றது ரொம்ப முக்கியம். வன்முறை தவிர்த்து பாதையில் ஒரு விஷயத்தை செய்வது, அனைவருடைய கன்சென்சஸை அடைவது அப்படின்றது ஜனநாயகத்துல ரொம்ப முக்கியமான பங்கு.
தலைகீழ் மாற்றங்கள் தேவை, ஆனா அது வந்து த்ரூ கான்ஸ்டிடியூஷன் அப்படின்றாரு அவர்.
ஆமா, ஆஹ் இந்த ஜனநாயக வழியில் தான். அப்ப அந்த அரசியல் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துறதுல முக்கியமான ஒரு முதல் இடம் நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்தினுடைய ஜனநாயகத்தன்மை குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. அதை புதைச்சா புதைச்சிட்டு போறாங்க. அது இத்தனை வருஷமா ஜனநாயகமாவா இருந்துச்சு? நம்ம தண்ணி வரல, கரண்ட் வரல, ரோடு போடல, அதுக்கு என்னவோ அதை பார்ப்போம். சரி, தண்ணி வரல, கரண்ட் வரல, ரோடு போடல அப்படின்னா அது நீ எங்க பேசுவ? இப்ப இன்னைக்கு நம்மளுக்கு தண்ணி வருது, கரண்ட் வருது, ரோடு வருதுன்னா நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில இருந்தா பெரும்பான்மையான ஊர்கள்ல இது நடந்து கொண்டிருக்கிறது. சட்டப்பேரவை உறுப்பினர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில இருந்து அது நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப தொகுதி மேம்பாட்டு நிதியை வாங்குறதுக்காகவாவது இவங்க எல்லாம் அங்க போகணும்ல. அவங்க எல்லாம் போய் அங்க உட்கார்ந்தா தானே அவங்க காசை வாங்கிட்டு வந்து இங்க ரோடு போடுவாங்க, தெருவிளக்கு போடுவாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க. அதையே ஒருத்தன் கேள்விக்குள்ளாக்குறான் அப்படின்னா அப்புறம் ரோடு வராது, தண்ணியும் வராது. இந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாத நபர் தான் விஜய் அப்படின்றது.
இன்னொரு இன்னொரு ரொம்ப முக்கியமான புரிதல், வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் நாடாளுமன்றத்துல உட்கார்ந்துட்டு பேசுவது மட்டும்தான், அதுதான் அவங்களுடைய விஷயம், கேள்வி எழுப்புவது மட்டும்தான் அவங்களுடைய பொறுப்பு அப்படின்றத யோசிக்கிறார். இன்னொரு பார்ட் அவர் சுத்தமா மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் ஒரு ஆட்சியை வந்து உறுதி செய்யறாங்க ஒன்றியத்துல. இவங்களுடைய இந்த எண்ணிக்கையை பொறுத்துதான் ஒன்றியத்துல ஒரு ஆட்சி அமையுது அப்படின்றத கூட மறந்துருக்காரு.
அது ஏன் அப்படி பாக்குறாங்கன்னா, bjp அந்த விஷயங்களை அணுகுகிறார் இவர். bjp நபராகவே மாறி காவி தாமரை கண்களோடு அவர் இந்த விஷயத்தை பார்க்கிறார். ஏன்னா மக்களவைன்றது வெறுமனே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் உட்கார்ந்து ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு நீ ஆதரிக்கிறியா, எதிர்க்கிறியா, நான் எதிர்க்கிறேன், ஓகே நன்றி வணக்கம், இப்படி பேசுறது மட்டும் இல்லை. நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படுகின்ற ஒவ்வொரு சட்டத்திற்கும் பின்னால் பல்வேறு குழுக்கள் இயங்குகின்றன. நாடாளுமன்ற அலுவல் குழுக்கள் இயங்குகின்றன. அந்த குழுக்கள் அனைத்து கட்சியினுடைய பிரதிநிதிகளும் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுக்கு பிறகு ஒரு முக்கியமான நடைமுறை என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு ஜட்ஜஸும் அப்பாயிண்ட் பண்ணும் பொழுதும் அவங்க காஸ்ட் என்ன, அவங்க க கிளாஸ் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் எழுதி வாங்கி இருக்கிறாங்க. அப்ப இது இவருக்கு தெரிஞ்சதுனால என்ன கேட்கிறாரு, இப்படி ஒரு ஃபார்ம் வாங்கி நீ வச்சிருக்கல, அதை பார்த்தா தெரிஞ்சிருமேன்னு அவர் கேட்கிறாரு. உடனே மினிஸ்டர் என்ன சொல்றாங்க, இருக்கு ஆனா எல்லாத்தையும் தர முடியாது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு இருபத்தி மூணு தான், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் நாங்க தருவோன்றாங்க. சரி குடுப்பான்னு வாங்கி பாக்குறாரு. வாங்கி பார்த்தா எண்பது சதவீதம் ஃபார்வர்டு கம்யூனிட்டியாகவும் அதுல ஐம்பதுக்கும் அதிகமான சதவீதம் வெறும் ஒரே ஒரு சாதியை சேர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள்ன்றத அவர் கண்டுபிடிச்சு வெளியே சொல்றாரு. அப்போ வெறுமனே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ள போய் உட்கார்ந்து கேள்வி பதிலுக்கு பதில் சொல்றவரா மட்டும் இல்ல, அவர் வந்து இந்திய நீதித்துறையில் நடக்கக்கூடிய முக்கியமான முறைகேட்டை கண்டுபிடித்து லா அண்ட் ஜஸ்டிஸ் கவுன்சில்ல இருந்து கமிட்டியில இருந்து அதை நாடாளுமன்ற அவைக்குள்ள விவாதத்துக்கு கொண்டு வர்றாரு. அதன் மூலமாக அவர் தனிநபர் மசோதா ஒன்றை தாக்கல் செய்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நீதிமன்றங்களிலும் இடஒதுக்கீட்டையும் பன்முகத்தன்மையும் உறுதிப்படுத்துகின்ற வகையில் சட்டம் தேவைன்னு ஒரு தனிநபர் மசோதா இன்ட்ரடியூஸ் பண்றாரு.
ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மாற்றி வாக்களித்து ஆட்சியை கவிழ்த்த கதையெல்லாம் இருக்கு.
கவிழ்த்த கதையெல்லாம் இருக்கிறது. சேடப்பட்டி முத்தையாட்ட போய் கேட்டாங்கன்னா தெரியும், ஜெயலலிதாட்ட என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் தெரியும். இப்ப இப்படி இருக்குது. இது குழுக்கள் இயங்குவது. இந்த குழுக்களை தாண்டி இப்ப ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கமிட்டி நினைத்தால் உச்ச நீதிமன்றத்திற்கு இல்லாத அதிகார வரம்புகளோடு அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஒரு விஷயத்திற்காக கேள்வி பதில்களை எழுப்பி விசாரணை நடத்த முடியும். டூ ஜில அப்படி ஒண்ணு நடந்தது. குடியரசுத் தலைவர், பிரதமர் உட்பட அவர்கள் வந்து பேசி அந்த குழுவில் அவர்கள் முடிவு செய்ய முடியும். அவ்வளவு அதிகாரம் கொண்டது இந்த நாடாளுமன்றம். அப்போ வெறுமனே கேள்வி பதில் கேட்பதற்காக மட்டும் உருவாக்கப்பட்ட அவை அல்ல. இது எல்லாவற்றுக்கும் என்ன தேவை? இப்ப வில்சன் மாதிரி ஒருத்தர் உள்ள இருக்கும் பொழுது இந்த கேள்வியை நம்மளுக்கு வாங்கி தர்றாரு. இப்ப எம் எம் அப்துல்லா அவர் ஒரு இதுல இருக்கிறாரு, திருச்சி சிவா அவர் ஒரு கமிட்டியில இருப்பாரு, ஆ ராசா ஒரு கமிட்டியில இருப்பாரு, இப்ப கனிமொழி என் வி என் சோமு இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் போகும் பொழுதெல்லாம் எஸ்சி எஸ்டி கமிட்டியில என்னைய போடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு அந்த கமிட்டிக்கு போய் ஒவ்வொரு ஆண்டும் வந்து அதுல இருந்து S C S T pre matric post matric ஸ்காலர்ஷிப்ல எவ்வளவு முறைகேடுகள் இந்த அரசு செஞ்சிட்டு இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ கேள்வி பதில தாண்டிய நாடாளுமன்ற ஜனநாயகம்னு ஒண்ணு இருக்கிறது அம்பேத்கருக்கு தெரியும், நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு தெரியும், கட்சின்னு ஒண்ணு நடத்துறவங்களுக்கு தெரியும். இவருக்கு அது தெரியாது. ஏன்னா இவரை பொறுத்தவரையில் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த bjp வந்ததற்கு பிறகு இந்த குழுக்களுடைய செயல்பாடுகள், இப்ப வில்சனோ கனிமொழி சோமுவோ தங்களுடைய தனிப்பட்ட உந்துதலின் பேரில் இந்த விஷயங்களை தடைகளை தாண்டி செய்கிறார்கள். வில்சனுக்கு விஷயம் தெரிஞ்சதுனால அவர் வந்து மினிஸ்ட்ரியை தாண்டி ஒரு கேள்வியை கேட்டு பெற்று வாங்கிட்டு வந்து பேசுறாரு. இப்ப மற்ற இடங்கள்லாம் என்ன ஆயிருது, ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்கிராப்ல போடப்பட்டுருது. இப்படியான ஒரு ஜனநாயகத்தை கொன்று குவிக்கின்ற பாஜகவின் பக்கத்திலிருந்து அவர் நாடாளுமன்றத்தை பார்க்கும் பொழுது ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேரு, அந்த பக்கம் இருநூத்தி ஐம்பது பேர் உட்கார்ந்துருப்பாங்க, இந்த பக்கம் இருநூத்தி ஐம்பது பேர் உட்கார்ந்துருப்பாங்க.
இவங்க சும்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க.
இவங்க அவங்க பேசுறாங்க, இவங்க கத்திட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இறைச்சலா இருக்கு, வேற சேனல் வைங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல உட்கார்ந்து பாக்குறவருக்கு இவ்வளவுதான் தெரியும். அப்போ நாடாளுமன்றத்தை பற்றி எந்த விதமான அறிவும் இல்லாத ஒரு நபராக இவர் இருக்கிறார். அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பேசுவதற்கான நேர போதாமை அப்படின்றது ரொம்ப முக்கியமான பிரச்சனை.
நாடாளுமன்றத்துல இப்ப இன்றைக்கு வந்து நம்ம பேசுறோம் கட்சிக்கு அப்பாற்பட்ட விஷயம் இந்த டீலிமிட்டேஷன். ஏன் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்தவரையில கட்சிக்கும் உட்பட்ட ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா ஒரு கட்சி அதிகமான உறுப்பினர்களோடு உள்ள போகும் பொழுதுதான் அதிக நேரம் பேச முடியும். இப்ப சிபிஎம் வந்து அதிக நேரம் பேசணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்னா சிபிஎம்முக்கு அதிக உறுப்பினர்களை தேர்வு செய்து நாம் கொடுத்திருக்க வேண்டும். அப்பதான் அவங்க பேச முடியும். விசிகா ஏன் ஒவ்வொரு முறை வந்து ரெண்டு சீட் இன்னும் கொஞ்சம் கூட கொடுத்துட மாட்டாங்களா, மூணு சீட்டு கூட கொடுத்துட மாட்டாங்களான்னு பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள் விசிகா உறுப்பினர்கள். திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்துல வந்து ஒரு குழுவாக கூட அங்கீகாரம் பெற முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார். அப்போ மூன்று நிமிடம் தான் பேசுவதற்கு கிடைக்குது. அதுவும் பேலட்ல செலக்ட் பண்ணி கொடுத்துடுறாங்க. கட்சிகளுக்கு தனியா கொடுத்துருவாங்க, இந்த உறுப்பினர்களுக்கு தான் பேலட்ல செலக்ட் பண்றது, குழுக்கள் முறையில செலக்ட் பண்றது. அப்போ ஒரு கட்சியாக அங்கீகாரம் பெற்று அதிக உறுப்பினர்களோடு போகும் பொழுதுதான் அங்க நம்மளுக்கான ரெப்ரசன்டேஷனை பேச முடியுது. நம்மளுடைய பொலிட்டிக்கல் டெமோக்ரஸின்றது பார்ட்டி பேஸ்டு டெமோக்ரஸியாகத்தான் இப்போதும் இயங்கி கொண்டிருக்கிறது. அதனாலதான் ஆளும் கட்சி என்று ஒரு கட்சியையும் எதிர்கட்சி என்று ஒரு கட்சியையும் நாடாளுமன்ற குழு நாடாளுமன்ற கட்சி என்று கட்சி கட்சியாக அங்கீகரிப்பதன் காரணமே நாடாளுமன்ற ஜனநாயகம் கட்சி ஜனநாயகமாக இயங்குவது. அப்ப நீ ஒரு கட்சி ஆரம்பிக்கிற, உன் கட்சிக்கு ஒரு நாற்பது எம்பி வேணும்னு நினைக்கிற இடத்துல இருந்தாவது அது வேணும்ன்ற ஒரு உத்வேகம் வேணும்ல, அது எதுவுமே இல்லாம அதை அப்படியே மடைமாற்றுவது. நீ பேசுறதுக்கு நேரம் வேணும்னா கூட அதிக உறுப்பினர்கள் வேணும் ராஜா. அது நாற்பது பேரா இருக்கட்டும் ஐம்பது பேரா இருக்கட்டும், உறுப்பினர் எண்ணிக்கை தான் அங்க பேச போகுது. அப்ப அது ஒரு பொருட்டே இல்லை. அதை தாண்டிய ஜனநாயக விஷயங்கள் இந்த நாட்டில் நிறைய இருக்கின்றன அப்படின்னா என்ன சொல்ல வராருன்னு புரியல. இதுக்கு அடுத்து அவர் வந்து இன்னும் வெவ்வேறு விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார் அந்த அறிக்கையில. ஏற்கனவே பல லட்சம் கோடி கடன் இருக்கும் நிலையில் கடனை எதுக்கு வாங்குறோம், நீ எதுக்கு கடனை கொண்டு வந்து சொருகிற? கடன் வாங்குறது உட்கட்டமைப்புக்கு, கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. பார்லிமெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர்ன்றது வேற. நீ வந்து அதை வந்து உட்கட்டமைப்பு கடன் வாங்குவதோட சேர்த்து தொடர்புபடுத்திட்டு ஏற்கனவே பல லட்சம் கோடி கடன் இருக்கும் நிலையில் கூடுதலாக வரும் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சம்பளம், குடியிருப்பு, இதர வசதிகளுக்கு செலவிடப்படும் மக்கள் வரிப்பணம் அவசியம்தானா?
இது ஒரு சாதாரண எந்த அரசியல் அறிவும் இல்லாத சும்மா ஒரு பொதுமக்களா இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த எண்ணம் இருக்கும். ஏன் அவங்க போய் சட்டப்பேரவையிலையும் நாடாளுமன்றத்திலையும் ஆஹ் அதோட எண்ணிக்கை அதிகரிச்சு என்ன பிரயோஜனம், அவங்களுக்கு சம்பளம் தான் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு இந்த சலுகையெல்லாம் கொடுக்குறாங்க. சாதாரண பொதுமக்கள் இப்படிதான் யோசிப்பாங்க. ஒரு அரசியல் கட்சி அதனுடைய அதிகாரப்பூர்வ அறிக்கை அது இப்படி யோசிக்கலாமா?
மக்களை விழிப்புணர்வு அடைய வைக்கிறதா தலைவருடைய வேலை. அவங்களே அவங்களே ஒருத்தரா சிந்திக்கிறதுனா நீங்க அவங்களே ஒருத்தரா இருந்துருங்க. எதுக்கு நீங்க தலைவர்னு வெளியே தூக்கிட்டு தலையை காட்டுறீங்க?
இல்ல, அவர் அப்படிதானே சொல்லிக்கிறாரு, அவங்கள ஒருத்தர் நான்
அவ்வளவுதான். அப்ப எதுக்கு கட்சி கலைச்சிட வேண்டியது தானே? இப்ப அடுத்த வரிதான் அதுக்கு தீர்வு ஒண்ணு சொல்றாரு. தீர்வு என்னன்னா, இன்றைய டிஜிட்டல் மற்றும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதி மக்களிடம் இன்னும் திறம்பட தொடர்பில் இருப்பதே சால சிறந்த அணுகுமுறையாக அமையும். அப்போ நீ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றதும் இல்லாம ஒரு எம்பியவும் நீ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண சொல்றன்னா நீ எவ்வளவு கேவலமான புத்தி கொண்ட ஒரு ஒரு மனிதனாக இருப்ப.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்றாரு.
சரி, இப்ப இப்படி சொல்லிட்டாருல, சரி இதுதான் தீர்வுன்னு இவர் ப்ரொபோஸ் பண்றாருன்னு எடுத்துக்கிட்டோம்னா இல்ல. அடுத்து அடுத்த வரி, ஜனநாயகத்தை காக்க எந்த ஒரு செலவும் பெரிய செலவு அல்ல என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இப்பதான் செலவாகும் ஏஐ பயன்படுத்துன, இப்ப செலவானா பரவாயில்லன்ற, சரி செலவானா பரவாயில்லையா அப்படின்னா இருந்தாலும் அந்த செலவு அவசியமான செலவாக இருக்க வேண்டும். என்னதான் சொல்ல வர்ற? எம்பிக்கு சம்பளம் கொடுக்கறத விட இந்த நாட்டுக்கு என்ன முக்கியமான வேலையும் கடமையும் இருக்க போகுது? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறோம்? அவர் ஒவ்வொரு முறை வந்தா வர்றாரு போறாரு, ஒன்னும் இல்ல. ஊருக்குள்ளே யோசிச்சு பார்ப்போமே, ஒரு எம்பி ஒரு கல்யாண வீட்டுக்கு போறாரு, கல்யாண வீட்டுக்கு போறவர் வெறுங்கை எடுத்து கும்பிட்டுட்டு வந்தா அந்த ஊர் சும்மா இருக்குமா? வெறும் பயலா இருப்பான் போல, என்ன ஒரு ஒரு மொய் எழுதிட்டு போக மாட்டாப்ல, டென்ஷன் ஆகுறாங்க. கருணாஸ் வந்து இதை பேசினாரு. எப்ப சட்டப்பேரவை உறுப்பினருக்கு சம்பளம் ஒரு லட்சம் ரூபாயை உயர்த்தும் போது கருணாஸ் பேசினாரு, ஏங்க நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு கருமாதி வீட்டுக்கு போயிருந்தேன்னா குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் மொய் எழுதணும், இல்லைன்னா என்னைய மதிக்க மாட்டாங்க, அடுத்த தடவை அந்த கல்யாண வீட்டுக்கு வந்த ஒருத்தனும் ஓட்டு கூட போட மாட்டாங்க, இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு லட்சம் ரூபாயே எங்களுக்கு பத்தாதுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ மக்களை நம்ம எந்த அளவுக்கு ஜனநாயகப்படுத்தி இருக்கிறோன்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்குமான குறைந்தபட்ச செலவை உறுதிப்படுத்துவது அப்படின்றது ரொம்ப அவசியமான தேவையில்லையா? அதுவே உனக்கு தேவையில்லாத செலவா படுதுன்னா அப்ப இந்த நாடு எதற்காகத்தான் இயங்க வேண்டும்? சரி, ரெண்டாவது பாயிண்ட்ல நீ என்னவா முடிச்சிட்ட அப்படின்னா வந்து shortage of M Ps is not at all a ப்ராப்ளம்னு முடிச்சிட்ட. சரி, அப்ப மூணாவது பாயிண்ட்ல மறுபடியும் இதை பத்தி எதுவும் பேச மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூணாவது பாயிண்ட்ல அதை பேசிட்டு அடுத்து ஜனநாயக கோட்பாடுகளை உளமாற காக்க விரும்பினால் ஒன்றிய அரசு கீழ்கண்டவற்றை செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாநில நிதி பகிர்வில் தேர்தல் கணக்குகளை விடுத்து அணுகுமுறை பாரபட்சமற்றதாக இருக்க வேண்டும். அதுல வந்து இவர் ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, it was a conscious decision to adopt it as federal constitution with an unitary bias. ஒற்றைத்துவ சார்பு நிலையோடு கூடிய ஒரு கூட்டாட்சி நாடாக இந்தியாவை அன்றைக்கு வடிவமைத்தது ஒரு கான்சியஸான டெசிஷன் என்று சொல்லுவார்கள். அது அந்த காலகட்டத்தின் தேவையாக உணரப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறதா? யாரை புரிஞ்சுக்கிறாரு? யூனிட்டரி பயாஸோட ஒரு ஃபெடரல் கான்ஸ்டிடியூஷன். இது கருவாட்டு சாம்பார் மாதிரி இல்லையா? கருவாட்டு குழம்பா சாம்பாரா ஏதாவது ஒண்ணு வை. யூனிட்டரி பயாசுடன் கூடிய ஃபெடரல் கான்ஸ்டிடியூஷனை இவர் ஏத்துக்கிட்டு ஃபெடரலா இருக்கணும்.
யூனிட்டரியா இருக்கணும், இல்லைன்னா ஃபெடரலா இருக்கணும்.
இப்ப ரெண்டையும் சேர்த்து குழப்படி பண்ணதுதான் பிரச்சனை. இத வந்து அடுத்து இன்னொரு வரியில சொல்றாரு, பல இடங்களில் பிரிவினைவாத போக்குகள் நிலவின என்பதை நாம் மறுக்க முடியாது. எந்த இடத்துல நிலவுச்சு? எனக்கு தெரிஞ்சு ரெண்டே இடத்துல நிலவுச்சு. ஒன், பாகிஸ்தான், அவங்க பிரிச்சுட்டாங்க. பிரிச்சதுக்கு பிறகுதான் கான்ஸ்டிடியூஷன் வருது. அப்ப கான்ஸ்டிடியூஷனை பிரிச்சதுக்கு கான்ஸ்டிடியூஷன் வரும்போது யாரு பிரிவினை கேட்டா? ஒரே ஒரு குரூப் தான் பிரிவினை கேட்டுக் கொண்டிருந்தது அன்றைக்கு. இல்ல ரெண்டு குரூப் சொல்லலாம். ஒன்னு, தமிழ்நாட்டில் திராவிட நாடு பிரிவினையும் தனித்தமிழ்நாடு கோரிக்கையும் கேட்டார்கள். இன்னொன்னு காலிஸ்தான் கேட்டாங்க. இந்த ரெண்டு பேரை தவிர வேற யாரு பிரிவினை கேட்டாங்க? வங்கதேசம் பாகிஸ்தான்ல இருந்து பிரிச்சு என்னை உன் கூட வச்சுக்கன்னு சொல்லிட்டு அங்க வேறு அங்க தனியா போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. இந்தியாவில் மற்ற மாகாணங்கள் எல்லாம் மொழிவழி, ஆந்திரால நடந்த போராட்டம் வந்து பிரிவினை போராட்டம் கிடையாது, சொல்ல போனா அது பிரிவினை போராட்டத்தை வேறு கட்டத்திற்கு நகர்த்தி சென்ற ஒரு போராட்டம். மொழிவழி மாநிலமாக எங்களை பிரித்து கொடுக்க வேண்டும்னு ஆந்திர மக்கள் போராடினார்கள். வேற எங்கேயுமே தனிநாடு கேட்டு போராடல. அப்ப நீ என்ன சொல்ல வர்ற? காலிஸ்தான் பிரிவினைவாதிகளும் இந்த திராவிடஸ்தான் பிரிவினைவாதிகளும் நாட்டை கெடுக்க பார்த்தானுங்க, அதனால இந்தியாவை யூனிட்டரி பயாஸோட உருவாக்கிட்டாங்க, அதை நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நீ சொல்றியா? அதை நீ புரிஞ்சுக்கிட்டன்னா எதுக்கு கொள்கை தலைவர்ல பெரியார கருப்பு சட்டையோட நிப்பாட்டி வச்சிருக்கிற? சாகுற வரைக்கும் தனித்தமிழ்நாடு கேட்டு செத்து போனார் அந்த கிழவன். எதுக்காக அவர் படத்தை கொள்கை தலைவர்னு வச்சிருக்கிற? அதுக்கு முதல்ல பதில் சொல்லணும். இல்ல அப்படின்னா பெரியாரை எடுத்துரு, பெரியாரை எடுத்துரு. தமிழ்நாடு தவிர்த்த இந்திய வரைபடத்தை தீயிட்டு கொளுத்தியவர் தந்தை பெரியார். அரசியலமைப்பு சட்டத்தில் அம்பேத்கர் ஓரளவுக்கு ஏதோ செய்ய முயற்சி செய்தார், அந்த மக்களுக்கு சில நன்மைகள் கிடைத்தது. முஸ்லீம் ஒருத்தர் இருந்தார், அவர் ஏதோ சில நல்ல விஷயங்களை செய்தார், மற்றவர்கள் யாரும் நன்மையை செய்யவில்லை. இந்த அரசியலமைப்பு சட்டம் சாதியை பாதுகாக்கிறதுன்னு அந்த சரத்துக்களை பூரா போட்டு கொளுத்தினாரு பெரியார். இப்ப இவரை நீ கொள்கை தலைவர்னு சொல்ற, அப்புறம் இங்க வந்து பிரிவினைக்கு எதிரான மனநிலையை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறதுன்னு சொல்ற. யார் சாமி நீ? ஒரு பக்கம் நில்லு, அங்கிட்டும் ஓடுற இங்கிட்டும் ஓடுற, எந்த பக்கம் ஓடுறனே தெரிய மாட்டேங்குது அப்படின்னா இது என்ன மாதிரி, இது எப்படி இருக்குன்னா, அந்த வடிவேலு காமெடி ஒண்ணுல வந்து வடிவேலு வந்து யாருகிட்ட நாங்கெல்லாம் பஸ்ல கம்பியே பிடிக்காம நிப்போம்டா அப்படின்னு நிப்பாப்புல. பிரேக் அடிச்ச உடனே உய் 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 உய்ன்னு பறந்து போய் கீழே விழுந்து மண்டை உடையும். அந்த மாதிரி மண்டை உடைவதற்கு தான் விஜய் கூட்டி செல்லுமே தவிர இது எந்த விதத்திலும் ஒரு ஸ்திரமான ஜனநாயகத்தை வெளிப்படுத்தக்கூடிய அறிக்கையாக விஜய் அவர்கள் எழுதவில்லை. அடுத்து மாநிலங்களவை பிரச்சனையை கொண்டு வர்றாரு. மாநிலங்களவையில வந்து இப்ப இது ரொம்ப நாளமா இருக்கிற கோரிக்கை தான். திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப காலமா பேசிட்டு இருக்கிற ஒரு கோரிக்கை தான். கம்யூனிஸ்டுகள் உட்பட முற்போக்கு அமைப்புகள் எல்லோருமே இதை சொல்லிட்டு இருக்கிறதா. மக்களவைன்றது மக்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில், மாநிலங்களவை என்பது சம உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் சம பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும் அப்படின்றது கோரிக்கை. அதை மக்கள் தொகை அடிப்படையில தீர்மானிக்காதீங்க அப்படின்றது வந்து கோரிக்கை. இப்ப அதை சொல்றாரு. ஓ ரைட் ஓகே, அப்ப நம்ம வழிக்கு வர்றாரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கதான் வர்றாரு. ஒரு கூட்டாட்சி அரசியலில் மக்களவையில் மக்கள் தொகை அடிப்படையில் பிரதிநிதித்துவமும் மாநிலங்களில் அனைத்து மாநிலங்களுக்கும் சமமான பிரதிநிதித்துவம் வழங்குவதே சரியான முயற்சியாகும். ஆகா நல்லா இருக்கே, ஆதரிக்கலாமா அப்படின்னு நினைச்சோம்னா, ஆனால் அப்படின்னு ஒரு உருட்டு கண்ணை உருட்டி கொண்டு, ஆனால் நம் நாட்டில் மக்களவையில் மக்கள் தொகை அடிப்படையில் பிரதிநிதித்துவம், மாநிலங்களவையிலும் மக்கள் தொகை அடிப்படையில் பிரதிநிதித்துவம் என்பது அடிப்படை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது.
நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்.
அதே வேளையில் மற்ற நாடுகளுடன் முழுவதுமாக நம் நாட்டை ஒப்பிட்டு விட முடியாது என்பதும் உண்மை.
அப்போ இந்தியாவையும் அமெரிக்காவும் ஒப்பிட முடியாது. ஆகவே அங்க வந்து அவங்க ஸ்டாண்டர்டா நூறுன்னு வச்சிருக்கிறது நாம இங்க வைக்க முடியாது அப்படின்றாரு.
மொத வையின்னாரு, அதுக்கப்புறம்
முதல்ல வையினாரு, வைக்க முடியாது, ஏன்னா இந்தியாவை அமெரிக்காவும் ஒப்பிட முடியாது.
என்ன என்ன எழவு கோபி இது அப்படின்ற மாதிரி. அடுத்து, எனவே மாநிலங்களவையில் கூடுமான வரையில் அனைத்து மாநிலங்களுக்கும் அது என்ன கூடுமான வரையில் சமத்துவமான, சமத்துவமானன்றது ஒரு ஸ்டாண்டு தான். கூடுமான வரையில் சரி, சமத்துவத்துல வந்து அவர் வந்து பூட்ஸால உதைக்க மாட்டாரு, ஆனா கையால குட்டிக்கிட்டே இருப்பாரு. அந்த வகையான சமத்துவத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கிறது. உங்க மேல எச்சியக்காரி துப்புனாதானே பிரச்சனை, எச்சியை நீங்களே எடுத்து பூசிக்கிங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்களா தானே எச்சி எடுத்து பூசிக்கிட சொல்றாங்க, அதுல யாரும் உங்க சுயமரியாதையை பாதிக்கலையே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இவருடைய அறிக்கை. அப்போ சமமான பிரதிநிதித்துவம் அப்படின்றத பத்தி பேசிட்டு அடுத்து அரசியல் சாசன வல்லுநர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் மாநிலங்களவையில் உரிய சீர்திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். உன்கிட்ட என்ன தீர்வுன்னு கேட்டுதான் உன்கிட்ட அறிக்கையை கேட்டது. கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் அவன் தனியா பேசுவான், நீ என்ன சொல்ற அப்படின்னா அமெரிக்காவோடலாம் நம்மள ஒப்பிட முடியாது, அப்ப யாரோட ஒப்பிடலாம், அதை எக்ஸ்பர்ட்ஸ் தான் கேட்கணும். இது அது இல்லை அப்படின்ற மாதிரி. திராவிடம்னா என்னன்னு அது அறிஞர்களை தான் கேட்கணும், நமக்கு அதை பத்தி தெரியாது அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி தான் விஜயனுடைய அறிக்கை இருக்கிறது. ரொம்ப கோமாளித்தனமான ஒரு அறிக்கை. இப்ப இது டிபேட்ல கோமாளித்தனம் சொன்னோம்னா கடுமையான வார்த்தைன்றாங்க. சரி, கிளவுன்னு வேணா சொல்லுவோமா, அது கொஞ்சம் சாஃப்டா இருக்கா அப்படின்னு தெரியல. என்ன அரசியலோடு இவர் வந்திருக்கிறார்?
நீங்க இந்த கிளவுன்னு சொல்லும் போதே ஞாபகம் வருது, இந்த பழைய நடிகர் மேஜர் சுந்தரராஜன் சொல்லுவாங்க, தமிழ்லையும் சொல்லிட்டு ஆங்கிலத்திலையும் ஒரு தடவை சொல்லுவாரு. அதே மாதிரிதான் அறிக்கையிலும் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் நடு நடுவுல வருது.
இதுல ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய வரிகள் எல்லாம் பிஜேபியின் பார்வையிலிருந்து எழுதப்பட்ட வரிகள். அதுல என்ன சொல்றாங்கன்னா, it is a conscious decision to adapt it as a federal constitution with an unitary bias அப்படின்றது bjp சொல்லுவது. அடுத்து அடுத்த வரி, விடுதலை பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இந்திய திருநாடு தற்போது ஒரு முதிர்ச்சி அடைந்த நிலையான ஜனநாயகமாக பரிணமித்து விளங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை இங்கிலீஷ்ல India has evolved into a matured and stable democracy அப்படின்றாரு. அதாவது மாநிலங்களுக்கு சமமான பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு மாநிலங்கள் அவையை கொண்டிருக்கக்கூடிய நாடு ஸ்டேபிள் டெமோக்ராட்டிக் நாடு. இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனக்குழுக்களை அங்கீகரிக்க தவறுகின்ற அரசியலமைப்பு சட்டத்தையும் நாடாளுமன்றத்தையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு ஸ்டேபிளான டெமோக்ரஸி. தன்னுடைய நாட்டில் ஒரு மாநிலத்தில் ஒரு மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கொள்கையை அவர்கள் மீது திணிக்கின்ற ஒரு நாடு ஸ்டேபிளான டெமோக்ரஸி. இப்படிதான் அவர் சொல்றாரா? அப்போ இவர் இங்கிலீஷ்ல எழுதின எல்லாமே பாஜக பார்வையிலிருந்து எழுதப்பட்ட வார்த்தைகள் அப்படின்றத தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு இன்னொரு பெர்ஃபெக்டான உதாரணம் தான் முன்னாடியே சொன்னது. Shortage of M Ps is not at all a problem being faced by an ordinary citizen. It is a democratic issue in principle and not a principal democratic issue. இவர் கார்ல் மார்க்ஸ் வறுமையின் தத்துவம் தத்துவ வறுமைன்னு இவர் வந்து உரையாடல் நடத்துறாரு. Principle issue, democratic issue in principle, principle democratic issue. எதுக்கு இந்த நமக்கு வராத வேலையெல்லாம் எதுக்கு? அப்போ இது வெறுமன பாஜகவிற்காக உருட்டப்பட்டிருக்கின்ற ஒரு மெகா உருட்டு. ஏன்னா இன்னைக்கு அதிமுக கூட ஒரு தெளிவான ஸ்டாண்டு, முழு மனதோட ஆதரிக்கிறோம். ஒரு திருத்தம் கூட சொல்லியிருக்கிறார் ஜெயக்குமார். நான் அந்த திருத்தத்தை வரவேற்கிறேன், சேர்த்துக்கிடணும். முதலமைச்சரே அதை சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய விகிதாச்சாரத்தில் யாருக்கும் எந்த குறைவும் வரக்கூடாதுன்றதை சொல்லிட்டாரு.
ஜெயக்குமார் அந்த பெர்சன்டேஜ் நம்பரையும் அதுல நோட் பண்ணிருங்க, செவன் பாயிண்ட் எயிட் போட்டுருங்க அப்படின்றத சொல்றாரு.
செவன் பாயிண்ட் எயிட்னு போட்டார்.
இது ஆக்கப்பூர்வமான திருத்தம். இது ஒரு அரசியல் கட்சி செய்யற வேலை. சரி, இவ்வளவு நாள் பேசல, இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்திலாவது இதை பேசியிருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுறோம். அதே போல தென் மாநிலங்கள் அனைவரும், அனைத்து தென் மாநிலத்தினுடைய கட்சிகள் எல்லாம் அடங்கிய அவரவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டவையை உருவாக்க வேண்டும், குழுவை உருவாக்கணும்னு ப்ரொபோஸ் பண்றாரு.
ஒரு கூட்டு நடவடிக்கை குழுன்னு
திருமாவளவன் அதை ஆதரிக்கிறார்.
பாமக அன்புமணி வந்து இதற்கு முதலமைச்சர் தலைமை தாங்கி ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகணுன்றாரு.
எல்லா மாநிலத்துக்கும் போங்க, முதலமைச்சர் தலைமையில இதெல்லாம் ஆரோக்கியமான போக்குகள். இது வந்து ஒரு ஆரோக்கியமான நடவடிக்கையாக நாம் பார்ப்பதற்கு காரணம் வந்து இதுதான். வெவ்வேறு அரசியல் சித்தாந்த நிலைப்பாடுகளை கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக இந்த கட்சிகள் ஒன்று சேரும் அப்படின்றது ஒரு தேசிய அளவிலான செய்தி. இந்த செய்தியில் தன்னை இணைத்துக் கொள்வதற்கு பாஜகவுக்கு, அதுக்கப்புறம் பாஜக பி டீம் அல்ல, பாஜக டூ ஆகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர், தமாக, ஜான்பாண்டியனும் போல நினைக்கிறேன், ஏசி சண்முகம், இந்த மூ இந்த ஒரு நாலஞ்சு குரூப், அந்த அறுவரோடு இணைந்து எழுவரானோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பக்கத்தில் ஸ்டாண்ட் எடுத்து நிற்கிறார் விஜய். இது இளைஞர்கள் இதை புரிந்து கொள்ளணும். இப்ப இளைஞர்கள், இன்றைய இளைஞர்களை நாம் பார்க்கின்ற வகையில ரொம்ப தெளிவான விஷயங்களை அவர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா டூ கே கிட்ஸ் வந்து பொலிட்டிக்கலா இல்லை அப்படின்னு. அவங்கள்ட்ட வந்து ஒரு விஷயத்த நம்ம அவங்களுக்கு புரியிறபடி சொன்னோம் அப்படின்னா அவங்க தெளிவா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க தெளிவா தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான குழப்பவாதிகள், இந்த குழப்பவாதிகளை அவர்கள் ரசிக்கிறார்களா அப்படின்றத வந்து அவர்கள் தான் உறுதிப்படுத்தணும். இந்த குழப்பவாதிகள் எப்போதுமே வந்து நம்மை வந்து பொதுவாக ஒருத்தன் குழப்பவாதியா இருக்கிறான்னா அவனை பூமர் அப்படின்னு தான் சொல்லணும். ஒண்ணு கலாச்சார காவலனா நில்லு, இல்லைன்னா கலாச்சாரத்துக்கு எதிரானவனா நில்லு. ரெண்டுக்கு நடுவுல இந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் சேர்த்தடிச்சிட்டாங்களே குருநாதா அப்படின்றதுதான் நிலவரம். இப்போ இந்த பூமர்ஸிடம் இருந்து விஜய் வந்து ஒரு பூமராக பரிணமித்துக் கொண்டிருக்கிறார். பூமர் தனத்தை அவர் கைவிட்டு விட்டு ஆரோக்கியமான அரசியல் போக்கை கையில் எடுப்பார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு துளியும் கிடையாது. அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு அழுக்காக விஜய் மாறி இருக்கிறார்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.